அந்த பெரிய நண்டு அதுதான்.
ஓடிட்டுங்க, கையை கடிச்சிட்டு போடுதுங்க.
கனி உனக்கு என்ன ராசி?
மௌன
மௌனமா? அம்மா, அப்படி ஒரு ராசி இருக்காமா?
மௌன ராசினா என்னம்மா?
கனி வந்து மௌன ராசியா?
மௌன ராசினா என்ன?
இப்படி ஒரு விஷயம் நான் கேள்விப்பட்டதே இல்லை. அப்பாவுக்கே நம்ப முடியல. என்னடா
ஏ அப்பாடா,
சரி பிடிங்கம்மா, போடுங்க.
சரியான நண்டு.
இதுதான் இல்ல பெரிய நண்டு.
என்ன இவ்வளோ பெருசு இருக்கு?
ம் இப்படி இப்படி விட்டுறாத விட்டுறாத விட்டுறாத, டக்கு டக்குன்னு போ.
சுருக்க போடுங்க.
என்னாச்சு நண்டா?
நண்டுங்க
ஆ
ஆ என்னம்மா
ஒரே லக்கு தான்
ம்
யாராலுமே நம்ப முடியல. நான் திருநண்டு பிடிப்பேன்னு என்னகிட்ட எல்லாம் தப்பிக்கவே முடியாது.
ஆமா லக்கு.
இன்னைக்கு, கொஞ்சம் லக் அடிச்சிருக்கு.
ம்
கன்னி பொங்கல் மறுநாள் இருக்கு, நக்கு பிடிச்சிருக்கு.
பரவாயில்லையே.
இங்க பாருங்க, இங்க இருங்க, இது மேல நான் நின்றுருக்கேன்.
அதனாலதான் ஓடல, நல்லதுதான்.
அது இன்னும் வழுக்குதே என்னன்னு அதான் மெதுவா எடுத்தேன் காலை.
ம் நீ குழம்பு கன்ஃபார்ம்.
ஏன் அதுக்குள்ள கண்ணு வைக்கிறீங்க, அப்புறம் கிடைக்காது.
எல்லாம் எங்கே கிளம்பிட்டீங்க?
கண்டுபிடிக்க.
இப்போ நாங்கள் எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா வயலுக்கு நண்டு பிடிக்க போகிறோம். நடந்து தான் போகிறோம். அப்படியே நடந்து போகிறப்பே அலுப்பாக இருக்கும்னு சொல்லி வீட்டில் கரும்பு இருக்கா, அதில் எல்லாரும் ஒரு ஒரு துட்டை வந்து வெட்டி கரும்பு சாப்பிட்டுக்கிட்டே இப்போ நடந்து போக போகிறோம். போமா கனி?
ம் பிடிச்சிட்டு வந்துடுவீங்களா நண்டு? என்ன கனி நண்டு பிடிச்சிருவியா?
ஆ
ஆ பிடிக்க தெரியுமா உனக்கு? ஆ
ஆனா கடிச்ச போடும் தான் பயமா இருக்கு.
ஆ
ம் கடிக்காமல் பிடிச்சிரும். இன்னைக்கு பிடிச்சிக்கிட்டு வரோம். இன்னைக்கு மாமாவுக்கு வறுத்து கொடுக்குறோம்.
ம்
அப்படிதான் போன டைம் சொல்லிட்டு போனோம், கிடைக்கல. இந்த தடவை வந்து பிடிச்சிட்டு வருவோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில போகிறோம். இப்போ வாங்க போகலாம்.
போங்க போங்க.
ம்
என்ன இவ்வளோ ஸ்லோவாக போனீங்கன்னா இப்போ போகிறதுக்குள்ளே பொழுது போயிரும் இருக்க.
நடக்கணும்ல
என்ன கனி, என்ன கரும்பை முடிச்சிட்டியா?
ம் டிராக்டர்
கனி, அதுக்குள்ளே கரும்பு முடிச்சிட்டு நாங்கள் எங்களுக்கு இன்னும் பாதி இருக்கு. வயல்ல எல்லாம் தண்ணியே காணோம், நண்டு கிடக்குதா என்னன்னு தெரியலையே. இப்படி போ, இப்படி ஏ பார்த்துட்டு போங்க. அக்கமடாம போகணும்.
இந்த செடியை மிதிக்காம
இது இது சாப்பிடலாமா?
நண்டு பிடிச்சிட்டாங்க.
இது இந்த வயக்குழி போடு.
ஆ எப்படி மேலேயே நின்றுச்சா?
இந்த மடை த திறந்துருக்குல்ல, அதுல தண்ணி ஓடுதா, அதுல கிடந்துச்சு.
ஆமாம், பரவாயில்லையே.
வந்தோடனே ஒரு நண்டு கிடச்சிருச்சு.
ம்
சரியான நண்டு.
ஏ சின்ன நண்டு தான்,
அட சின்ன நண்டு. ஆனா என்
ஃபர்ஸ்ட் நண்டு.
ஆ
எனக்கு நண்டு பிடிச்சி எனக்கு நண்டு போய் வச்சிருக்கேன்.
போங்க போங்க, பார்த்துட்டே போங்க.
வாங்க வாங்க, இந்த வயல்ல தண்ணி கிடக்கு பார்த்து.
இதை யாராச்சும் பிடிச்சிக்கோங்க, எனக்கு பயமா இருக்கு. அம்மா இதை வச்சுக்கோங்கம்மா.
இந்த பாருங்க, இந்த ஒரு நண்டு கிடக்கு,
ம்
மட நண்டு
பிடிச்சாச்சு. ரெண்டாவது நண்டு.
வந்த உடனே ரெண்டு நண்டு பிடிச்சாச்சு.
ம் இது நல்லா பெரிய நண்டா இருக்கே.
ஆ இது மாதிரி இன்னொரு பத்து நண்டு கிடைச்சா போதும்.
இன்னைக்கு குழம்பு சூப்பராயிரும்.
ஆமா,
ரெண்டு நண்டு பிடிச்சாச்சு.
ம்
இப்போ நண்டு வந்து சூப்பரா இருக்குமாங்கல்ல,
கருது வந்துருக்கு.
ம்
அந்த கருது நெல்லை ஆகணுமா நண்டு சாப்பிட்டுட்டு நல்லா கொழுப்பு அடைச்சி போய் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டைம்ல நண்டு பிடிச்சோம்னா நல்லா கல் மாதிரி இருக்குமா, டேஸ்டா இருக்குமா கருதெல்லாம் தின்னுட்டு.
ம் சரி சரி, அதான் அந்த மாதிரி இப்போ குழிக்குள்ளே தான் இருக்கும்.
ஆ
ஆ
ஓடுது
இப்படி இப்படி விட்டுறாத விட்டுறாத விட்டுறாத, டக்கு டக்குன்னு போ.
இந்த குட்டி நண்டு.
ஆ காட்டு. பரவாயில்ல பரவாயில்ல, கிடைக்குது.
இந்தா கறி கட்டிதான்
நல்லா தட்டிக்கிட்டே வாங்க.
தண்ணிக்குள்ளே சைட்லேயும் இருக்கும்.
எதுக்குடா கிளாஸ் கட்டுறேன்?
பாம்பு ஏதாச்சும் உடச்சு
கிளாஸ்ல வழியில
இந்த தண்ணியில் தண்ணியே தெரியலையே.
அங்க ஒரு வாக்கியா இருக்கு. இந்த இதை தாண்டி போயிட்டோம்னா அந்த வரப்ப அங்க ஒரு வாக்கியா இருக்கு, அதுல பார்த்தோம்னா கிடக்கும்.
ம் ம்
கண்டுபிடிச்சிடுமா?
கீழே இறங்கி பாதையை பாருங்க,
எப்படி இருக்கு வலி?
காடு முடரா இருக்கு.
ம்
காடு முழ
முரடா இருக்கா.
ஐயோ உள்ளே இறங்கி போயிடலாம்.
கீழே இறங்கி வாங்க, நான் வரேன்.
என்ன கனி, என்ன நண்டு பிடிக்கிறேன்னா வாட்டர் பாட்டில் தான் கொண்டு போயிட்டுருக்க?
ம் என்ன பண்றது?
ம்
வாட்டர் பாட்டில கொடுத்து விட்டாங்க.
ஐயா. ஆ
எங்க ஓட பாக்குற?
நம்ம கிட்டேருந்து தப்பிக்க முடியாது. இன்னைக்கு நம்ம நம்ம லக்கு.
என்னகிட்ட எல்லாம் தப்பிக்கவே முடியாது.
இன்னைக்கு கொஞ்சம் லக் அடிச்சிருக்கு.
ம்
கன்னி பொங்கல் மறுநாள் இருக்கு, லக்கு பிடிச்சிருக்கு
பரவாயில்லையே.
இங்க பாருங்க,
நாலாவது நண்டு வெற்றிகரமா. பா நாலு
நானா மூணு நாலு.
நாலு நாலு.
ஆமா, என்னாலே நம்ப முடியல.
நம்மளுக்கு இன்னைக்கு தான் லக்கு கிடைச்சிருக்கு.
ஏ ஏறுது,
ஏ ஏறுது.
அப்படியே புடுறா சேர்த்து.
ஏ சுருட்டி பிடிச்சுக்கணும், அப்படி
ஐயோ மூடு.
ஆ
பிடிக்கணும், இல்லைன்னா ஏறிடும்.
எனக்கு பயமா இருக்குமா பிடிக்கிறதுக்கு. இது பெரிய நண்டுங்கிறதுனால ஏற ஆரம்பிச்சு
இதுல கிடக்கும் தண்ணி கிடக்குல்ல.
குளிக்கிட்டே வா.
தண்ணி மடைக்கிட்டே கிடக்கும்.
டக்குனு வந்து எனக்கு அப்படிதான் ஒரு வாட்டி கடிச்சிட்டு
வந்து இது வாய்க்கால இவ்வளோ தண்ணி இருக்கே, வாய்க்கால தெரியாது, வயல்லே பார்த்துட்டு போயிடுவோமா?
வயல்லே பார்த்துட்டு இந்த மூலையில் இந்த பயிர் இப்படி விளக்கி பார்த்தீங்கன்னா இருக்கும்.
என்ன குடிப்பா பையன்.
முரட்டு நண்டுங்க.
ம்
அஞ்சாவது நண்டு என்ன இன்னைக்கு அதிர்ஷ்டம்.
அப்பாவுக்கே நம்ப முடியல என்னடா.
ஏ அப்பாடா,
சரி பிடிங்கம்மா, போடுங்க.
சரியான நண்டு.
இதுதான் இல்ல பெரிய நண்டு.
என்ன இவ்வளோ பெருசு இருக்கு?
ம்
சுருக்கு போடணும் டக்குன்னு.
இப்படி பிடிச்சிக்கோ, இப்படி சேர்த்து பிடிக்கணும், இல்லை மேலால அப்படியே இளைஞ்சிரும்.
அப்படியே சேர்த்து பிடிச்சிரு அப்படியே.
இப்படி பிடிச்சிக்கோ.
ம் ம் போங்க போங்க, லேட் ஆயிரும். இருட்டுறதுக்குள்ளே போகணும்.
ஆமாம், இருட்டுறதுக்குள்ளே போனாங்க.
கனி, நான் முன்னாடி போறேன், நீ வரணும்.
கனி இங்கிட்டு வா, உனக்கு தெரியாது நண்டு வருதான்னு. ஒன்று கூட நீங்கள் பார்த்து சொல்லலையே.
நீ ஃபஸ்ட்டு வராது.
வர போய் பார்த்து சொல்லிட்டு போங்க.
போ போ. நீ ஒன்றுமே பார்க்க முடியாது.
இறங்குது பொழுது போய்.
பொழுது போய் தான் இறங்கும். ம் அடுத்த நண்டு கிடச்சிச்சா? ம் கன்ஃபார்ம் இன்னைக்கு.
பாருங்க, கரெக்டா ரெண்டு வலை இருக்குங்க.
ஆ
அங்கன வந்துச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுருந்தான்னு வச்சுங்க, வலையில புந்துருக்கும்.
இன்னைக்கு குழம்பு கன்ஃபார்ம்.
ஏன் அதுக்குள்ள கண்ணு வைக்கிறீங்க, அப்புறம் கிடைக்காது.
<laughs>
இப்படி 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 பிடிச்சி
குழம்பு கன்ஃபார்மா பாப்பந்தா போன்.
குழம்பா வருவலாம். ஒரு இன்னொரு அஞ்சு நண்டு கிடைச்சதுன்னா போதும்.
ஆமாம், பத்து ஒரு பதினஞ்சு நண்டு கிடைச்சிட்டுனா போதுமா? அஞ்சு நண்டு வறுவல், பத்து நண்டு குழம்பு.
அது நாங்க வர்றப்பே மாமா என்ன சொல்றாங்க, போங்க போங்க நண்டு எதுக்கே அலைஞ்சு வரும்
ம்
ஐயா சொல் ஐயா சொல்றதுனால நம்மளுக்கு லக்கு நல்லா கிடைக்கும்.
அப்படின்னு. இல்ல அப்படி கிண்டல் பண்றாங்க, நம்ம பிடிக்க மாட்டாங்களா, பிடிக்க தெரியாதுன்னு கிண்டல் பண்றாங்க ஐயா.
ஐயாவுக்கு போய் சர்ப்ரைஸ் குழம்பு வச்சு கொடுக்கணும்.
அப்படியே நைஸாக போகும்.
இங்கதான் பார்த்தேன்,
கையை வச்சு அப்படியே தடவு.
எங்கம்மா அது?
நான் பார்த்தேன் ஹரி வந்துச்சு, எங்கேயோ ஓடிட்டு.
இந்த முட்டை விடு.
எங்கே ஓடாது, அங்கே தான் இதுக்குள்ளே தான் கிடக்கும் பாரு.
இந்த பின்னாடி திரும்பி பாருங்கம்மா. எனக்கு முட்டை விடுற மாதிரி இருந்துச்சு. ஏழாவது நண்டு கிடைக்குன்னு பார்த்தா எனக்கு சுற்றிக்கிட்டு போயிட்டு. அப்போ அம்மா கிட்ட தான் ஊசி தட்டான், நிறையா ஊசி தட்டான். சத்தம் போடாத.
நண்டு ஏமாத்திட்டுடா.
அவ்வளோ தூரம் போயிருக்காது. இந்த இதுக்குள்ளே தான் இருக்குது.
ம் வேட்டையில
வேட்டையில் எப்படி இருக்கு? இங்கே இருக்கு என்னமோ.
ஆ
என்கிட்ட முட்டை விடுது.
முட்டையா?
ஆ அம்மா, என்கிட்ட முட்டை விடுதுமா.
ஏ
சின்ன நண்டு தான் கிடச்சிருக்கு.
ம் ஆனால் இதுக்குள்ளே தான் இருக்குது அந்த நண்டு.
போனது பெருசு, ஆனா சின்னதுதான் கிடச்சிருக்கு. ம்
என்கிட்ட நம்ம முட்டை விடுதுமா.
புடி புடி பைய புடி.
இந்தா
என்கிட்ட நம்ம முட்டை விட்டுச்சு. ஆனால் எனக்கு தெரியும் ஏழாவது நண்டே பிடிச்சாச்சே.
நீ ஏன்டா என்னகிட்டே வர?
என்ன
கையை அப்படியே வச்சு தடவிட்டே போகணும்.
என்னாம விட்டாதான் வர.
கழுதா இருக்கிறதுனால தடவிட்டே போகணும். நாமே பார்த்து ரெண்டு கடிச்சுக்கிறோம்.
நண்டு கடிச்சு பரவாயில்ல.
இங்க ஒரு வலை வேற இருக்கு.
அதுக்குள்ள பூந்தாலும் வந்துருக்கும்.
கிடக்கு எது காலு என்னன்னே தெரியல.
ஆ என்ன சொன்னேன்?
ம்
தடவிட்டே போனால் தான் கிடைக்கும். ம் இதுவும் சிறுசு தான்.
ம்
இதுவும் சரி.
பெரிய
எட்டாவது
சிறுசோ பெருசோ
கிடைக்கிறது பெருசு.
குழம்பு வைக்கிறோம். மாமா
அப்படியே சேர்த்து பிடி சேர்த்து பிடி.
இப்படி
இன்னொரு தடவை தடவு.
மாமா ரெண்டு லட்டு திங்க ஆசையா?
ம்
ம்
லட்டுவெல்லாம் வேண்டாங்க, நீ நண்டு இருந்தா போதும்.
கனி ஏழு, கனி எட்டு லட்டு. எட்டு லட்டு திங்க ஆசையா?
ஆசை இல்லை.
ஆசைதான் கிடைக்க முடியுது. எட்டு நண்டு,
ஏண்டா?
ம்
ஆ பார்த்தியா
ஒம்பது நண்டு.
எத்தனை எங்கனே
இருக்கும்.
இங்கே மூணு நண்டு போச்சு.
ஒன்பது நண்டு.
இங்கேயே மூ
ஆ என்ன ஒரு காலை காணுமே, பெரிய கால்.
என் ஒரு காலை காணும்.
அப்படியே போட்டுரு. அதை இழுத்தேன்னா அந்த காலையும் பிச்சு விடும்.
இதை என்ன பண்றது?
அதை அப்படியே விட்டுருவேன்.
அப்படியே அப்படியே ஆ விடுங்க.
ஒம்பது, இங்கே மூணு நண்டு பிடிச்சி ஒம்பது நண்டு வந்துட்டு
ஒன்பதாவது நண்டு.
ம் இருக்கும் இந்த இடத்துல பள்ளம் இல்லை. அந்த பெரிய நண்டு அதுதான்.
ஓடிட்டுங்க, கையை கடிச்சிட்டு போடுதுங்க அது.
அங்கனதாம்மா ஓடி இருக்கு.
ஃபஸ்ட்டு பார்த்த நண்டு அதுதான்.
ம் கடிச்சிருமோனும் பயமா இருக்கு. குடிச்சிட்டு தான் இதை போகணும்.
பிடிச்சி குழம்பு வைக்கிறோம்.
இங்கே தான் கிடக்கும் போல.
இங்கே தான் கிடக்கும்.
ம் புடி புடி புடி.
பாப்பா இந்தா
பத்தாவது நண்டு மாமா.
அட கணக்கு பண்ணாதீங்க, வராது.
ம் ம்
ஆமாங்கண்ணி.
என்னைக்கிட்டே வருது.
அதனாலதான் ஏற்க. ஏமா ஏமா இது ஏ
இந்த போன நண்டு இந்தா.
ம் எங்கடா
நின்றுட்டு
என்ன நண்டு? செத்து கொண்டா உயிர் கொண்டா
என்னது இது? ஏ உயிர் நண்டு தான்.
நல்ல வேலை
என்ன அப்படியே கிடக்கு?
சேத்துல மாட்டிக்கிட்டு போக முடியாம கிடக்கு.
காலை காணும்.
ஒரு காலு மட்டும் காணும்.
சேத்துல மாட்டிட்டு போறேன்.
சரி பார்த்துட்டான். ஆனால் அது தெரியல எப்படி போகணும்னு.
அப்படியே டக்குன்னு சேர்த்து பிடிச்சிக்கோ, வேணா இளைஞ்சி வந்துடும் மேலே. குட்டி நண்டு,
ம்
சின்ன நண்டு தான் அவ்வளோ வேகமா
இது வந்து தண்ணி பதிமூணா?
இந்தா பாப்பா.
இது என்னது?
கனி கவுண்டிங்கில் கண் மாதிரி இருக்கே, காட்டு.
என்னன்னா நண்டு கிடைக்காது கனி.
ம், Super super.
இந்த வலைக்குள்ளேருந்து வந்துருந்துருக்குமா?
ஏறி ஏறி
தட்டிட்டு அப்படியே சேர்த்து பிடி. நேரா நேராக போங்க அந்த வாய்க்கால்கிட்ட.
அது ரொம்ப சிறுசு, அது வேண்டாம்.
எங்க?
ரொம்ப குஞ்சா?
ம், இந்த அலர்க்கு வாங்க மாமா.
சின்ன நண்டு.
ம், அநியாயத்துக்கு இருக்கு.
எங்க இந்த குஞ்சாடா?
இந்தா இந்தா.
இதுக்கப்புறம் நண்டெல்லாம் வளர்ந்து
வாய்க்கால பிடிக்க முடியுமா?
உள்ள பூந்துட்டு அதான் மேலே ஏறி நினைச்சி
அடடா,
கீழே
அது வெறும் மீன் முள்ளா இருக்கு.
அதுதான் அதுலதான் பூந்துச்சு. இறங்குனா ஓடுது போல.
வாய்க்கால பிடிக்கிறது சிரமம், பார்த்தா தான் டக்குன்னு பிடிக்க முடியும்.
அப்பா வந்து நீ நீளம் தாண்டுதல் எல்லாம் தாண்டி இருக்காங்க.
நாங்களாம் இதை விட பெரிய வாய்க்கால்லாம் தாண்டி இருக்கோம்.
ம்
இங்கேருந்து ஓடி வந்து தாண்டுவோம்.
அப்ப தாண்டுனீங்க, இப்ப தாண்ட முடியுமா உங்களால?
இப்போ தான் தாண்டிட்டாங்களே.
அப்போ ஓடி வந்து இப்போ ஓடாம நின்ன இடத்துல இருந்து ஒரு ஜம்ப்.
அதனால கொஞ்சம் ஸ்லிப் ஆயிட்டு வேற ஒன்றும்.
அப்ப வந்து என்னது சிறு வயது,
இளமை பருவம்.
இப்போ பெரு வயது,
பெரு வயது.
இளமை வயது பெரு வயது.
வாய்க்கால யாரும் புல்ல அறுத்துருக்குறாங்க பாத்தியா இல்லையா?
அப்பதான்
சிக்கிட்டா?
நண்டு
ஆ,
நண்டு நீ பத்திரமா வச்சுக்கணும்.
என்ன மாட்டிக்கிச்சா இல்லையா?
புடிச்சிட்டாங்க.
ஆ,
எந்த இடத்துல புடிக்கிறது தெரியல. காடு பெரிய கால் வேற எதுக்கு இருக்கு.
கீழே கையை விட்டு எடுத்துரு.
ஒரு வழியா புடிச்சிட்டேன்.
ம்
காட்டு பாப்பா.
சீக்கிரம் முடியுங்க, நண்டு வேற மேலே ஏறிடுச்சு.
ம் நண்டு பிடிக்கிறதுல அம்மா எக்ஸ்பர்ட் ஆகிட்டு.
மாமா
ஆமா,
மாமா, இன்னைக்கு லக்கு தான்.
சத்தம் போடாதீங்க, சத்தம் போடாதீங்க, சத்தம் போட்டா ஓடிடும். அப்படியே அமுக்கு.
வா
மாட்டிக்கிச்சா?
மாட்டிச்சு.
வா வா வா.
நீங்களே
வேடிக்கை பார்க்கறதுக்கு ஏன் அவ்வளோ ஸ்பீடாக போறீங்க?
அதான்
குடி டக்கு.
காலில் என்ன ஒன்று மாட்டி இருக்கு காலில்.
இன்னொன்று இருக்கா?
ம், நண்டு தாங்க.
ம் வேட்டை இன்னைக்கு நிறையா.
இல்ல கால் வச்சுன்னு காலுக்குள்ள நண்டு மேலே கால் வச்சிருக்கிறாங்க.
ஆ
ஏ பெரிய நண்டுங்க அதுவும்.
ஐயோப்பா, விட்றாதீங்க விட்றாதீங்க.
ஏ விட்றாத.
இங்க இருங்க, இது மேல நான் நின்றுருக்கேன்.
அதனாலதான் ஓடல, நல்லதுதான்.
அது என்ன வழுக்குதே என்னன்னு அதான் மெதுவா எடுத்தேன் காலை.
ம்
சீக்கிரமா
காட்டு பாப்பா.
சரியான காலு.
இனே கொஞ்சம் என்ன
கை வளவு இருக்கு.
நானே தடவு வாய்ப்பு இருக்கு.
கொஞ்சம் பெரிய பையவே எடுத்துட்டு வந்திருக்கானாமா.
ஆமாம்.
ஏன் பாப்பா நீ வேற.
ஆமாம்மா, இங்க பாருங்க, இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு.
நண்டு கிடைக்குமான்னு நினைச்சோம்.
என் கையில அலையுது. ஆ
ஏ அப்பா, தனி கத்துருச்சுன்னா இன்னைக்கு உள்ள நண்டா அப்படியே காலி.
நண்டெல்லாம் ஓடிடும்.
என்னாச்சு நண்டா?
நண்டுங்க
ஆ
என்னம்மா
ஒரே லக்கு தான்.
ம்
யாராலுமே நம்ப முடியல நான் திருநண்டு பிடிப்பேன்னு. ஏதோ இன்னைக்கு ஏலக்கா அப்பாலக்கான்னு தெரில.
ம்
மாமி, இன்னைக்கு லக்கு தான் மாமி எல்லாருக்கும்.
ஆ இன்னைக்கு மாமாவுக்கு நண்டு கிடச்சிட்டு கனி.
அம்மா இங்க இருங்கம்மா, நீங்க சொன்னீங்கல்ல நான் இது பண்ணேன்.
ம்
மாமி
எவ்வளோ நண்டை வரேன்.
கொண்டா. ம்
பாப்பா டக்குன்னு பைய புடி.
மாட்டிக்கிச்சா?
ம்
சத்தம் போடாமல் குடி டக்குன்னு. இன்னொன்று இருக்கா?
இருக்குமா
போயிட்டா?
மாட்டிட்டு
மாட்டிட்டு.
உனக்கு ஒன்று சின்ன ஒன்று நிற்கிதுமா, முடியாது இங்கிட்டு.
ம்
காட்டு காட்டு.
ஆ சூப்பர் நண்டு.
ஜோடியா நிக்கிறாங்க.
ஜோடி புறா.
அங்க ஒரு அம்மா அந்த ஒரு போகுதுமா.
அதான் ரெண்டு சைடு கையை விடு.
நான்
மாட்டிக்கிச்சா?
ம்
பாப்பா கையை
கையை இதை புடிங்கண்டா.
கடிக்குதுங்க, கடிக்குது.
என்னாச்சு, கடிச்சுவிட்டா?
டக்குன்னு உள்ள வச்சுட்டேன்.
ம்
ஐயோ
ஹரி கடகம்
கடகம் ராசிக்கு கடகமாக கிடைக்குதா?
நிறையா இருக்கும் மாமா நண்டு.
அப்படியே ஒன்னோட இணைப்பே பிடிக்கிறாங்க பாரு.
என்னாச்சு,
ஓடிட்டு.
விரட்டி விடுறாங்க.
ஓடிட்டா?
ம்
ம்
ஹரி நினச்சதுனால தான் ஓடிட்டு.
கடகம்லாம் போயிட்டு.
அப்புறம் ஹரியோட நண்பர்களே நீங்கள் பிடிக்கிறீங்க.
எனக்கு திங்கணும் நண்டு, அதனால நான் பிடிக்க விட்டுறேன்.
நாளைக்கு மீன் பிடிங்க, மீனத்துக்கு வரும்.
மீனா யாரு?
அப்போ நான் என்னத்தடா போய் பிடிக்கிறது?
சிங்கம்
சிங்கம்.
சிங்கம். சிங்கத்தை போய் வேட்டையாடுங்க.
அம்மா எரும மாடு. கனி உனக்கு என்ன ராசி?
ஆ மௌன ராசி.
ம்
மௌன.
ராசி இருக்காமா?
மௌன ராசினா என்னம்மா?
கனி வந்து மௌன ராசியா?
இப்படி ஒரு ராசியா நான் கேள்விப்பட்டதே இல்லையே.
மன ராசினா என்ன?
நானும் மௌன விரதம் தான் கேள்விப்பட்டிருக்கேன். இது என்ன மௌன ராசி?
மௌன ராசியா உள்ள யாரு கணி சொன்னா அப்படி?
ஆ
நானே கண்டுபிடிச்சேன், யோசிச்சேங்குது.
மௌன ராசியா?
ஐயோ நாங்கள் வந்து நண்டெல்லாம் வந்து பிடிச்சிட்டோம். வர்றப்போ வந்து பார்த்தீங்கன்னா நண்டு கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்திலே தான் வந்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா எங்களோட ராசி இன்னைக்கு வந்து நண்டு கிடைச்சிருச்சு. இங்கே பாருங்க,
இந்த அரை போய் ஃபுல்லாக
அம்மா ஏறும் பார்த்து.
இவ்வளோ நண்டு நாங்கள் வந்து பிடிப்போம்னு நினச்ச கூட பார்க்கல.
ம்
இங்கே பாருங்க, ஒரு குழம்புக்கு வந்து பிடிச்சிட்டோம்.
இருபது நண்டுக்கு மேலே இருக்குது.
ஆமாம்,
ம்
நான் இதுதான் வச்சிருக்கேன். மனசு
ம் எவ்வளோடா?
இருபத்தாறு.
இருபத்தாறு. கவுண்ட் பண்ணிக்கிட்டே இருந்திருக்கிறான் ஹரி.
இருபத்தி ஆறு. போன தடவை வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு எங்கள் வீட்டுக்காரங்க ஊருக்கு வந்திருந்தாங்க.
ஆ.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நண்டு பிடிக்க வந்தோம். ஒரு நண்டு கூட கிடைக்காம திரும்பி போனோம் ஏமா ஏமாற்றத்தோட. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சரி அவங்க ரொம்ப ஆசைப்பட்டாங்க, நண்டு வந்து கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தாங்க. சரி போய் பார்க்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்தோம். ஆனால் வந்தவங்க பார்த்தீங்கன்னா கிடச்சிருச்சு நண்டு. இன்னைக்கு வந்து அவங்களுக்கு போய் குழம்பு வச்சு கொடுத்துடலாம் அவங்க ஆசைப்பட்ட மாதிரியே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பொழுது போயிடுச்சு. இப்போ நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
பாருங்க,
சூரியன் வந்து மறைய போகுது,
சன்செட் மாமி.
சன்செட்.
அப்படியே அழகா ஆரஞ்சு பால்.
இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.
மறக்காம நாங்கள் நண்டு பிடிச்சது உங்களுக்கு பிடிச்சிருக்கா எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ போமா வீட்டுக்கு?
போலாம்.
வாங்க போ போ போ.
என்ன அப்பாலாம் வந்து வண்டியில் போயிட்டாங்க, கனியும் பாப்பையும் அழைச்சிட்டு. அடுத்து எங்களை ஒரு ட்ரிப்பு வந்து அழைச்சிட்டு போவாங்க.
அவங்க ரெண்டு பேரையும் ஃபஸ்ட்டு அழைச்சிட்டு போயிட்டாங்க. கொண்டு விட்டுட்டு அடுத்து எங்களை அழைக்க வருவாங்க. அது வரைக்கும் நாங்கள் வந்து நடந்து போயிட்டுருக்கோம்.
ம் இப்போ தண்ணி டேங்க் வந்தாச்சு.
பொழுது போச்சு.
அப்பா வந்து ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு போனதான்.
என்னை விட வேகமாக நீ நடக்கிற, கொஞ்சம் மெதுவாக நடடா அம்மா கூட.
நண்டு வந்து நாங்கள் இருபத்தி எட்டு நண்டு பிடிச்சிட்டோம்.
எண்ணிட்டே இருந்திருக்கிறேட்டா.
ம் அதில் அதில் வந்து அப்பா ரெண்டு நண்டு பிடிச்சாங்க.